Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நாம் நம்புகிறது அவராலே வரும் என்ற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம். ஆண்டவரை நோக்கி நீங்க அமர்ந்திருக்கிறீங்கனாக்கா, என்னடா இது, எந்த காரியமும் நடக்கலையே, கஷ்டமா இருக்குது, நான் நினைக்கிறது நடக்க மாட்டுது, எவ்வளவுதான் ஜெபம் பண்றது, யோசிக்கவே யோசிக்காதீங்க. கர்த்தர் ஏற்ற நேரத்துல நல்ல ஒரு பதிலை நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். எப்போதுமே உங்க மனசுல நீங்க சொல்லிட்டே இருங்க, நான் நம்புகிறது அவராலே வரும், நான் நம்புகிறது அவராலே வரும் சொல்லிக்கிட்டே இருங்க. கர்த்தர் கண்டிப்பா நம்ம நம்புற காரியத்தை, நம்ம ஜெபிக்கிற காரியத்தை நமக்கு செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். கண்டிப்பா கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, எதை குறித்தும் தைரியமா இருந்து காரியத்தை செயல்படுத்துங்க. நாங்கள் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லும் போது ஆண்டவர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம அமைதியாக காத்து காத்து கொண்டிருக்கிறோம், ஜபத்து ஜபம் செய்துவிட்டு காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஸோ கண்டிப்பாக அவர் நமக்கு பதில் தருவார். இந்த வசனத்தை வைத்து நாம் இந்த நாளிலே ஜெபிப்போம். பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, புதிய நாளை எங்களுடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிறீங்க, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேகர் போய் நிறைய காரியங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் ஐயா. இயேசு சுவாமி, ஒவ்வொரு காரியத்தையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, தேவனை நோக்கி அமர்ந்திரு, என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு. ஆண்டவரே, நான் நம்புகிறது அவராலே வரும். இயேசு சுவாமி, இந்த வாக்கு தத்தத்துக்காக நன்றி அப்பா. நாங்க நம்புகிற காரியங்களை அப்பா, உம்மை நம்பி நாங்கள் ஜெபிக்கிற காரியங்களை ஆண்டவரே, உம்மை நம்பி நாங்கள் விசுவாசிக்கிற காரியங்களை ஆண்டவரே, அது உம்மாலே வரும் ஆண்டவரே. அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் அனுபவிக்கிறோம் இயேசு சுவாமி. ஏதோ ஒரு நேரத்துல எங்களுக்கு நீர் நல்லதை செய்து கொடுப்பீர் ஆண்டவரே, அதற்காக நன்றி அப்பா. உம்முடைய கரங்களில ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். முக்கியமாக ஆண்டவரே இயேசு சுவாமி, வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, இன்டர்வியூ போறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, Visa க்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்காக, பிஆருக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்காக இயேசு சுவாமி, அதே மாதிரி ஆண்டவரே Citizenship கிடைக்கணும்னு சொல்லி காத்து கொண்டிருப்பாங்க, அவங்களுடைய Visa ல ப்ராப்ளமா இருக்குதுன்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் நம்புகிறது அவராலே வரும் ஐயா, அதுக்காக நன்றி ஏசப்பா. நீ செய்யற நீ செய்யற தேவன் ஆண்டவரே இயேசு சுவாமி, உம்முடைய கரங்களில கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில கஷ்டப்படுகிற ஒவ்வொரு காரியத்தையும் நீ பார்த்து கொண்டு இருக்கிறீர் ஐயா. அவங்க அவங்க உண்மையே நோக்கி பார்த்து அமர்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. இயேசு சுவாமி, நீ நல்ல காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு பெரியோரையும் முதியோர்களையும் ஆண்டவரே இயேசு சுவாமி, ஹாஸ்பிட்டல் இருக்கிற வியாதியாஸ்தர்களையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம். வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க.
எல்லா ஊழியக்காரர்களுக்காக, மிஷினரிகளுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. இந்த நாளில நீர் எங்களெல்லாம் எங்களை எப்படியெல்லாம் நீர் வழி நடத்த வேண்டுமோ நீங்க வழி நடத்துங்க. நாங்கள் நம்புகிறது உம்மாலே வரும் இயேசு சுவாமி. நாங்கள் உம்மை நோக்கி அமர்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே நீர் எல்லாவற்றையும் எங்களுக்கு செய்து முடிப்பீராக. ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே, திருமணம் ஆகாதவங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே எல்லா காரியங்களையும் கர்த்தர் செய்து முடிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய கரங்களில எல்லாவற்றையும் கொடுக்கிறோம் அப்பா. கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. இந்த இந்த நாளிலே உம்முடைய சமூகமும் உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கமும் இவர்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். தேவனை நோக்கி அமர்ந்திருங்கள். நாம் நம்புகிறது அவராலே வரும் என்பதை நம்ம விசுவாசித்து நாம் இந்த நாளை நாம் துவங்கலாம். கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். God bless you all. Thank you so much. Have a blessed day.